சீமான் நினைக்கிற மாதிரி எதையும் பேசிட மாட்டேன் என்ன அது ஒரு போலி பிம்பம் அதற்கு குண்டூசி போதும் தேவைப்படுகிற நேரத்தில் வெடியுண்டோ பீரங்கியோ கட்டாயமாக பயன்படுத்துவேன் எத்தனையோ பேர் நாம் தமிழிலிருந்து வெளியேறினார்கள் சொன்ன காரணம் என்ன மதிக்கவில்லை அங்கீகாரம் கொடுக்கவில்லை அதை கொடுக்கவில்லை நான் சொல்லிவிட்டு வந்தது பெரியாரை என்று சீமான் ஒழிப்பேன் என்று சொன்னாரோ அன்றுதான் நான் வெளியே வந்தேன் அதுவும் பிரமாண பிர பிராமண கடப்பாறையை தூக்கிய பிறகு நாம் விடுவதாக இல்லை அண்ணன் தம்பியாக இருந்தாலும் எனக்கு கொள்கைக்கு எதிராக நிலைபாடுகள் இருந்தால் எது குறித்தும் சமரசம் செய்து கொண்டு உன் பின்னால் வரமாட்டேன் என்பதை எனது மார்க்சியை பாருங்கள் நான் கற்றுக்கொண்டதால்தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் எதிர்க்கும்முறை அது இப்போது ராம் தமிழர் கட்சியாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது அவர் விசில் மேடையில் தானே போய் பேசுவார் நான் உடன் சொல்லிருக்கிறேன் உங்கள் பெயரை தயவு செய்து சீமா என்பதை மாத்திவிட்டு ஸ்ரீமான் என்று மாத்தி கொள்ளுங்கள் நீ பல பேர் தூக்கத்தை நான் எடுத்துட்டேன் ஏன்னா எல்லாத்தையும் இவங்களே பேசிட்டாங்க இருந்தாலும் அந்த மேடையில் போய் நிக்க ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன் நினைக்கிற மாதிரி எதையும் இப்ப பேசிட மாட்டேன் சீமான்னு நினைக்கிற மாதிரி எதையும் பேசிட மாட்டேன் ஏன்னா அது ஒரு போலி பிம்பம் அதற்கு குண்டூசி போதும் தேவைப்படுகிற நேரத்தில் வெடியுண்டோ பீரங்கியோ கட்டாயமாக பயன்படுத்துவேன் கட்டாயமாக ஏன்னா இப்பவே நான் பேசிட்டேன்னா ஓ இதுதானு போய் தூங்கிடுவான் தேர்தலில் எந்த விழுக்காடு பெறுவதற்கு நானும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தேர்தலில் நின்று மூன்றாவது வாக்கை வாங்கி அந்த வாக்கு என் மூலமாக கட்சி அங்கீகரிக்கப்பட்டதோ அதே வாக்கை நான் நான்கு சதவீத சீராக குறைத்து அங்கீகாரத்தை இழக்க வைத்து சீமானை அமர வைக்கிற வரை நான் நிற்கப் போவதில்லை என்று முடிவெடுத்து விட்டு தான் இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன் எத்தனையோ பேர் நாம் தமிழிலிருந்து வெளியேறினார்கள் சொன்ன காரணம் என்ன மதிக்கவில்லை அங்கீகாரம் கொடுக்கவில்லை அதை கொடுக்கவில்லை நான் சொல்லிவிட்டு வந்தது பெரியாரை என்று சீமான் ஒழிப்பேன் என்று சொன்னாரோ அன்றுதான் நான் வெளியே வந்தேன் அதுவும் பிரமாண பிர பிராமண கடப்பாறையை தூக்கிய பிறகு நாம் விடுவதாக இல்லை தமிழ் தேசிய கடப்பாறையை நாக்பூரிடம் விட்டுவிட்டார் அதை நாம் மீட்டெடுத்து விட்டோம் அதாவது சீமானுடைய வாழ்க்கை என்பதே சந்திப்பதற்கு முன் சந்திப்பதற்கு பின் இப்பொழுது பிராமண கடப்பாறை அவர் எடுப்பதற்கு முன் எடுத்ததற்கு பின் என்றாக பிரித்து விட்டார் சீமான் நாம் தமிழர் கட்சியில் தான் ஜெகதீஷா நாம் தமிழர் கட்சியை வளர்த்ததும் சீமானை செதுக்கியவர்கள் உருவாக்கியவர்கள் நானும் ஒருவன் என்ற திமிரோடு இங்கு நின்று கொண்டிருக்கிறேன் அந்த பாவத்தை போக்குவதற்குத்தான் இந்த மேடையிலும் நின்று கொண்டிருக்கிறேன்